வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நம்ம பயண வீடியோவில் வரலாற்றோடு தொடர்புடைய ஒரு கோயிலை தான் போய் பார்க்க போகிறோம். அந்த காலத்தில் மிக பிரம்மாண்டமான ஒரு தலைநகரமாக இருந்த ஒரு ஊர் இப்போது மிகச்சிறிய ஒரு சிற்றூராக மாதிரி இருக்குது. அந்த ஊரை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மித வேகம் மிக நன்று, சாலை விதிகளை மதிப்போம். ஒரு பேரரசோட வெற்றிக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது அந்த பேரரசோடு சேர்ந்து பயனளிக்கிற சிற்றரசுகளும் தான். அப்படிப்பட்ட ஒரு சிற்றரசை பார்ப்பதற்கு தான் நம்ம அரியலூர் வந்திருக்கோம். அரியலூரில் இருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய கீழையூருங்கிற ஒரு கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். கீழையூர் பழுவேட்டையர்களின் முன்னாள் தலைநகரம். மேலப்பழுவூர், கீழப்பழுவூர், கீழையூர் மற்றும் அரியலூர்களை சுற்றி இருக்கக்கூடிய நிலங்களை ஆட்சி செய்த சோழர்களின் கீழ் இருந்த ஒரு சிற்றரசர்கள் தான் இந்த பழுவேட்டரையர்கள். கேரளாவை பூர்வீகமாக கொண்ட இவர்கள் சோழர்களின் பல போர்களுக்கு உறுதுணையாக இருந்த சிற்றரசர்கள். சோழர்களோடு மன உறவும் கொண்டிருந்த இந்த பழுவேட்டரையர்களின் பெரிய பழுவேட்டரையரால் கட்டப்பட்ட கீழையூரில் இருக்கக்கூடிய அவனி கந்தர்ப்ப ஈஸ்வர கிருதம் அப்படிங்கிற சிவன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ இந்த கோயில் இரட்டை சிவன் கோயில் அப்படின்னு அழைக்கப்படுது. 9ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த கோயில் முற்றிலுமாக சோழர் கால கட்டடக்கலையை சார்ந்து இந்த கோயிலானது கட்டப்பட்டிருக்கு. இந்த கோயிலை அமைத்தவர் அவனி கந்தர்வ பழுவேட்டரையர், பெரிய பழுவேட்டரையர் என்றும் அழைக்கப்படுறாரு. தற்போது இந்திய தொல்லியல் துறையால் பராமரிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டும் வருது. ஒற்றை மதிலை அரணாக கொண்டு அடுத்தடுத்து கட்டப்பட்ட இரட்டை கோயிலை கொண்ட இந்த கோயில் முற்றிலும் பல்லவர் கால கட்டடக்கலையிலிருந்து மாறுபட்டு சோழர் கால கட்டடக்கலையில் கட்டப்பட்ட ஒரு கோயில். இது 9ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு கோயில். இந்த கோயில் முதலாம் ஆதித்த சோழனோட 13வது ஆட்சி ஆண்டில் கட்டப்பட்டது. இந்த கோயிலோட மேற்கு நுழைவாயில் 3 நிலைகளை கொண்ட கோபுரத்துடன் அமைக்கப்பட்டிருக்கு. முன்புறம் உள்ள 2 துவார பாலகர்களையும் கடந்து நம்ம கோயிலுக்குள்ளே போய் மற்ற பல விஷயங்களையும் நம்ம பார்க்கலாம். கோயிலோட முன் கோபுரத்தின் வழியில் நம்ம முன்னாடி போனவுடனே தரிசிப்பது கோயிலோட பலிபீடமும் நந்தீஸ்வரர் சிலையும் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலை சுற்றி விநாயகர், சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர், தட்சிணாமூர்த்தி மற்றும் அம்மனோட தனித்தனியான சிறிய சன்னதிகளும் இருக்குது.
கோயிலின் கோபுரத்திற்கு பக்கத்திலேயே விநாயகரோட சிறிய சன்னதி இருக்குது. அதற்கு பக்கத்தில் அம்மனோட ஒரு சன்னதியும் இருக்குது. இரண்டு சிவன் கோயில்கள் இருக்குது. வடபுறத்தில் இருக்க கோயில் வடவாயில் ஸ்ரீ கோயில், அதாவது சோழீஸ்வரம்னு அழைக்கிறாங்க. தென்புறத்தில் உள்ள கோயில் தென்வாயில் ஸ்ரீ கோயில், அதாவது அகத்தீஸ்வரம்னு இங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டுக்கள் குறிப்பிடுது. இந்த கோயிலில் ஒரு கோயிலோட இறைவன் அகத்தீஸ்வரர், அம்மன் அபித குஜாம்பிகை. மற்றொரு கோயிலோட இறைவன் சோழீஸ்வரர், இறைவி மனோன்மணி அம்மன். இந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிற்பங்கள் தாராசுரத்தில் இருக்கிறது போன்றே பல சிற்பங்களும் இருக்குது. உதாரணத்துக்கு இங்கே இருக்கக்கூடிய சிம்மமுக யாளியோட சிற்பம் பின்புறம் வாளியை சுற்றியபடியும் முன்புறத்தில் கர்ஜித்தபடியும் அற்புதமாக உண்மையான நாக்கு இருப்பது போன்றே இந்த சிற்பமானது செதுக்கப்பட்டிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய சோழீஸ்வரர் சந்நிதிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய துவார பாலகர்களின் சிற்பங்களில் இருக்கக்கூடிய ஆபரணங்கள் உட்பட அத்தனை பொருட்களும் தத்ரூபமான வகையில் சிற்பங்களாக செதுக்கப்பட்டிருக்கு. அந்த காலத்தில் சோழர்களோட சிற்பக்கலைக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணமாகவும் பழுவேட்டரையர்களால் அமைக்கப்பட்ட இந்த கோயில் ஒரு உதாரணமாக இருக்குது. ரெண்டு கோயிலோட கருவறையை சுற்றிலும் கீழ் பீடத்தை யாளிகள் தாங்கும் வகையில் இந்த கோயிலானது செதுக்கப்பட்டிருக்கு. மேலும் நீர் போகும் வகையில் அற்புதமான இடைவெளி விட்டே இந்த கோயிலோட அடிப்புறமானது கட்டமைக்கப்பட்டிருக்கு. இந்த இரண்டு கோயில்களோட கருவறையை சுற்றி அமர்ந்த நிலையில் பிரம்மன், நின்ற நிலையில் பிரம்மன், நின்ற நிலையில் சிவன், நின்ற நிலையில் சூரியன், நின்ற நிலையில் சுப்பிரமணியர் போன்றோருக்கு சிற்பங்கள் அற்புதமாக செதுக்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலோட விமானத்தில் அதிஷ்டானம் முதல் ஸ்தூபி வர சதுரமாக செதுக்கப்பட்டிருக்கு. இது தூய நாகர விமானம் என்று அழைக்கப்படுது. கருவறை சுவரில் தேவகோஷ்டங்களோட சிற்பங்கள் அற்புதமாக செதுக்கப்பட்டிருக்கு. கிழக்கு புறமாக நின்ற நிலையில் முருகரோட சிற்பமும், வடக்கு புறமாக நின்ற நிலையில் பிரம்மாவோட சிற்பமும், தெற்கு புறமாக நின்ற நிலையில் சிவபெருமானோட சிற்பமும் இந்த கோயிலில் அற்புதமாக செதுக்கப்பட்டிருக்கு.
கோயிலோட மேற்புறத்தில் மகர தோரணங்கள் அற்புதமான குறுஞ்சிற்பங்களாக செதுக்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலில் ஒரு புறம் கஜசம்ஹார மூர்த்தியோட சிற்பமும் அற்புதமாக செதுக்கப்பட்டிருக்கு. கோயிலோட மேற்புற கோபுரங்களை சுற்றிலுமே பூதகணங்களோட சிற்பங்களும் செதுக்கப்பட்டிருக்கு. துவாரபாலகர்களோட அழகிய ஆபரண வேலைப்பாடுகளோடு கூடிய அற்புதமான சிற்பங்களும் இந்த கோயிலை சுற்றி இருக்கு. கோயிலின் தென்புறச் சுவரில் இருந்து முதல் கல்வெட்டு ராஜகேசிவர்மனோட, அதாவது முதலாம் ஆதித்த சோழனோட 884ஆம் ஆண்டோட சேர்ந்தது. இங்கு பழுவேட்டரையர்களோட வரலாற்றில் முதற் மன்னனான குமரன் கண்டனை பற்றி குறிப்பிடுது. குமரன் கண்டனால் இந்த கோயில் கட்டப்பட்டதுன்னு இங்கே செதுக்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலோட தென்புறத்தில் மற்றொரு கல்வெட்டில் அவரோட மகனான குமரன் மறவனை பற்றியும் இந்த கல்வெட்டு குறிப்பிடுது. பழுவேட்டை மன்னர்கள் சோழர்களோட சிற்றரசாகவும் படை தளபதிகளாகவும் படை வீரர்களாகவும் இருந்து தான் பாண்டியர்களை போரில் தோற்கடிச்சிருக்காங்க. பாண்டியர்களோடு சேர்ந்து ஈழ மன்னர்களையும் பழுவேட்டரையர்கள் தோற்கடிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட வரலாற்று குறிப்புகளும் இங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் தெரிவிக்குது. அப்படிப்பட்ட பழுவேட்டரையர்களால் அவர்களோட தலைநகரில் கட்டப்பட்டது தான் இந்த இரட்டை சிவன் கோயில். கோயிலுக்குள்ளேயே ஒரு சிறிய கிணறு ஒன்றும் இருக்குது. மேலும் இந்த கோயிலை சுற்றி எடுக்கப்பட்ட ஒரு சில சிற்பங்களும் இங்கே பாதுகாக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கு. சோழர்களோட முக்கியமான ஒரு படை அணியாகவும் படைத்தலைவர்களாகவும் இருந்த பழுவேட்டரையர்கள் பின்னால் நடைபெற்ற கேரள போர்களின் தாக்கத்தினால் ஏற்பட்ட மனக்கசப்பினாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அவரோட அதிகாரத்தை இழந்து முற்றிலுமாக இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போயிட்டாங்க. ஆனாலும் அவர்களோட அடையாளமாக இங்கே இருக்கக்கூடிய இந்த இரட்டை சிவன் கோயில் பழுவேட்டையர்களோட கலைத்திறனுக்கும் மற்றும் அங்கு செய்த நல்ல ஆட்சிக்குமான ஒரு எடுத்துக்காட்டாகவே விளங்குது. இந்த கோயிலில் இருக்கக்கூடிய கலைநயமான சிற்பங்களும் இந்த ஊரை சுற்றி மேலப்பழுவூர், கீழப்பழுவூர் போன்ற ஊர்களில் இருக்கக்கூடிய பல சிவன் கோயில்களும் பழுவேட்டையர்களால் கட்டப்பட்ட கோயில்தான். அந்த கோயில்களையும் முடிஞ்சால் நம்ம போய் பார்க்கலாம். இப்படிப்பட்ட வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த சோழர்களால் மட்டும் கட்டப்பட்ட கோயில்கள் அல்லாமல் அவர்களுக்கு கீழே இருந்த சிற்றரசர்களாலும் கட்டப்பட்ட கோயில்கள் இன்னமும் பாதுகாக்கப்பட்டு வர்றது ஒரு நல்ல விஷயம். இப்படிப்பட்ட கோயில்களை கண்டிப்பாக நம்மளும் போய் சென்று வாழ்க்கையில் ஒரு முறையாவது பார்க்கணும். சிவன் கோயில்களையும் நம் மன்னர்களோட வரலாற்றையும் தேடி தொடர்ந்து பயணிப்போம். இன்னும் பல கோயில்களை சென்று நல்ல நல்ல வீடியோக்களை என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பதிவிடுறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் வருவதற்கு நம்ம சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஆர். நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம்.